நாங்கள் அதில் போட்டிருக்க ஒவ்வொரு இந்த பேக்கேஜ் மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. Package A, package B, package C 950 basic.
நானும் வரல.
ஓ, என்ன அரைக்கிறாங்க டேய்.
Bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao.
நல்ல செவ்வாய் வந்திருக்கோம். நம்ம போய் பார்க்க போகிறோம். போயெல்லாம் குளிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
டேய் இப்பதான்டா எரியில சோட் ஆட்டே போட்டு அதுக்குள்ள போட்டாச்சா.
Hello YouTuber Thanu vlogs, welcome to Thanu vlogs. இது மஞ்சள் லைட் எரியுது, இதான் மஞ்சள்.
என்ன உள்ளுக்க விட இல்லையே,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
என்ன உள்ளுக்க விட இல்லையே.
நீங்க லண்டன் அடிக்கடி எல்லாத்தையும்
இதெல்லாம் இப்போ டிக்கெட் எடுக்கிறது, டிக்கெட் எல்லாம் போட்டிருக்காங்க.
11 மணிக்கு மட்டும்தான் அவங்க வந்து தண்ணி ஓப்பன். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே படியாக பார்த்துக்கொள்ளலாம்.
இந்த
இதில் ஒரு நீல கலர் போர்டில் எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, water area will be open from 11 AM to 4:30 PM.
11 to 2
அதாவது அவங்க என்ன தமிழில் சொல்லணும்னு சொன்னால், அவங்க 11 மணி, காலை 11 மணிலேருந்து பின்னேரம் 4:30 மணி மட்டும் தான் அந்த வாட்டர் ஏரியா வந்து அவங்க ஓப்பன் பண்ணுவாங்களாம்.
தண்ணி ஓப்பன் பண்ணிடுவாங்க.
ஏன்னா அது வரைக்கும் அவங்க சவுக்காரம் போட்டு கழுவ போகிறாங்க. சரிதானே ஃப்ரெண்ட்ஸ்? இனிமேல் நீங்கள் வேற 11 மணி பிறகு வாங்க கேவுள்ள
நாங்கள் அதில் போட்டிருக்க ஒவ்வொரு இந்த பேக்கேஜ் மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. Package A, package B, package C 950 பேசிக்காக இருக்கணும். அந்த விளையாட்டும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். 3950 தான் ஹை ப்ரைஸ். இந்த விளையாட்டும் செய்யலாம். 3000. அதுதான் நாங்கள் எடுக்கிறோம் டிக்கெட். போய் பார்க்க போகிறோம்.
கயிறு இதே வந்து நீங்கள் கையில் கட்டி கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு வாட்டர் பிளேயில் விடுவாங்க. இல்லை என்றால் காதை பொத்தை வந்து விட்டு அனுப்பி விட்ருவாங்க.
எவ்வளோ அது டிக்கெட்?
ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
மூமெண்ட் போவோம்.
லைன்ல வரும். Please polling, please polling, please, sorry, polling please.
தம்பி என்ன உங்களை ஒன்று இந்தாங்க பேப்பர் அப்படின்னு ஒன்று முடிஞ்சுதுடா.
இதான் அந்த டிக்கெட். இப்போ போக போகிறோம் நாங்கள் எல்லோரும். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதான் அந்த டிக்கெட். போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. படியெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, போய் கொண்டிருக்காங்க. இன்னும் புகாயின்றாங்க. இப்போ இதுல போட்டிருக்கு.
வாங்கடா வாங்கடா.
இப்போ நாங்கள் முதலாவது இதுக்கு தான் போக போகிறோம். பாருங்க அன்றைக்கு
இங்கே பாருங்க, இதில் முதலாவது என்ன ஈவெண்ட் செய்யறோமோ அந்த ஈவெண்ட்டுக்கு ஓட்ட போட்டிருக்கு.
இது கிடைக்குமா?
எது போலீஸ்கார் தேவப்பன பேர் தேவராயா, தேங்கு பேர் சிவசோதி, டீச்சர்னா புள்ள பார்த்து வைங்க.
எங்கே இருப்போம்?
இப்படி வாங்க. இல்ல முன்னுக்கு இருந்தா இருக்கும். வீடு எங்க?
இல்லை அப்படியெல்லாம் மாதிரி இருந்துட்டாங்க. இந்த போய் பார்க்கலாம். இந்த அப்படியே எல்லா படியெல்லாம் சேர்ந்துட்டாங்க. நிற்கிறாங்க படியெல்லாம் எல்லாரும். பாருங்க, இதுதான் சுற்றி கொண்டிருக்கோம். முதலாவது இந்த கேமுக்கு தான் வந்திருக்கோம். படியெல்லாம் சுற்றி கொண்டிருக்காங்க.
சரி, உதய
ஓ என்னடா ஸ்லோ பண்ணுறாங்க.
இதுக்கு பேர் தலையை சுத்தல் விளையாட்டு. கால் பிரேக் போட்டு நிப்பாட்டு பாப்பா, கால் பிரேக். கால் பிரேக் போடுறா டேய், கால் பிரேக் போட்டு நிப்பாட்டு பாப்பா.
அவ்வளோதான். வா வா வா. தள்ளி கொண்டு தள்ளுறா. அவ்வளோதான். தூசத்தா வச்சுறாங்க. எப்படி இருந்த?
நல்ல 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 சிறப்பா இருந்தது. சிறப்பான தரமான சம்பவம்.
போய்க்கு இந்த டிக்கெட் காட்டி போகணும்.
அப்படி இல்லை, போய் டிக்கெட் காட்டுதோ இல்லை. இப்போ எல்லாரும் எங்கே போகணும்னா அடுத்த கேம், ரெண்டாவது கேமு இதில் விளையாடி கொண்டிருக்காங்க. அக்கா மாதிரி எல்லாம் விளையாடி கொண்டிருக்காங்க.
இப்போ அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு பேர் தான் உருளி, உந்துருளி உருளி. இதில் வந்து ஒரே நேரத்தில் 10 பேர் செல்லலாம்.
10 பேரோ?
ஆமாம், ஏன்னு சொல்ல அந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர், அது மொத்தமாக 5 வாகனங்கள் உள்ளன.
ஆ ஓகே ஓகே. டோட்டலாக 10.
அதனால் நாங்கள் 10 பேர் செல்லக்கூடிய மாதிரி உள்ளது.
வாங்க போ செல்வோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, நாங்கள் இப்போ அங்கே ஏறுவோம்.
அடுத்த கேமுக்கு போகிறோம். இப்போ இந்த கேம் தான் அடுத்த கேம். நான் ரெடி ஆகிட்டு போ. சரி
10 பேர்
10 பேர் தான், 10 பேர் தான், டக்குன்னு.
ஓப்பா, எல்லாம் படியாக ரெடி ஆகிட்டாங்க. போகிறாங்க.
நீங்க தனியா நிக்கிறீங்களா? தனியா வேற புரியல.
பெல்ட்டு கிட்ட வந்து
அவன் நான் நிக்கிறேன்.
ஒருத்தர் வா புண்டு. அது திருப்பா எல்லாம் ஆடலாம் வா.
வாங்க வாங்க
போகிறாங்க. அவசரம் ஒன் பண்ணி பண்ணி விட்டுறாங்க.
வெயிட் பண்ணுங்க.
கட்டி வச்சுக்காங்க, சும்மா கட்டி வச்சுக்காங்க.
சும்மா இருந்தா சரி.
டைட் ஆகாது, கட்டி வச்சுக்காங்க.
பிரச்சனை இல்லையே.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. ஓம்மா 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 ஓ my
ஐயோ ஐயோ அக்கா காணும் அக்கா காணும் அக்கா காணும் அக்கா காணும் அக்கா காணும். நான் பெற மாட்டேன், நான் பெற மாட்டேன். ஐயோ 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 நான் பெறல, நான் பெற மாட்டேன்.
அக்கா இப்பாட்டா உனக்குடா.
Love you.
Babu கட் பண்ண வேண்டியது. காசு வச்சு உண்மையா போ. சரியண்ணா கண்ணாடி பார்த்து
கண்ணாடியை போட்டு
அயன்னா இருக்கு இப்படி இடுக்கு இப்படி. காலை அதுல தள்ளி, அதுல தள்ளி வை. காலை தள்ளி வைக்க சொல்ற.
சரியா காலை தள்ளி வைக்க சொல்றோம். அடுத்த கேம் போய் கொண்டிருக்கேன். இப்போ எப்படி தான் சுற்றுறது எல்லாம் போகிறது.
டேய் தண்ணி, டேய் தண்ணி இல்லையோடா.
தண்ணி தானே முக்கியம். நம்ம அடிச்சாச்சுப்பா மூண்டுக்கு அட்டிய பேருப்ப தெறிக்க போகுது. லம்படியெல்லாம் இருக்கிறாங்க. இதான் போக போகிறோம். எங்கே ஒன்றும் தெரியலை.
டிசாந்தனே சளியா எப்படி
ஐயோ என்ன மச்சாங்க, என்னடா சத்தம் போட்டு
இது நார்மல் ஆள்டா. அது நார்மலா தான்.
நம்மளா தான் இருக்கு. ஹைட்டா சார்ஜ் ஊத்துற மாதிரி தான் கிடக்கு. சத்தி வர மாதிரி.
எனக்கு தெரியல. ஓகே இருக்கு. என்ன ரெண்டு பேரும் ஒரு கப்புள்ஸ் போட்டோ எடுத்து விடு.
ஓ என்னடா அரைக்கிறாங்க டேய். எனக்கும் பயமா கிடக்கு.
போட்டு வாங்க.
இப்போ எங்கே போக போகிறோம்டா? ஓட்டர் ஏரியா தான். இனி ஃபுல்லாகவே போட்டோ விளையாட்டு எல்லாம் இருக்க போகிறோம். நீர் விளையாட்டுகள்லாம் எல்லாம் பாருங்க வந்திருக்காங்க. எல்லாம் வெளிநாட்டு ஆட்கள் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் இதெல்லாம் எல்லாம் வச்சுட்டு ஐசி கொடுத்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன வைக்கிறேன்டா வைக்கணும். சில ரூல்ஸ்கள் இருக்குது இங்கே வாரதுக்கு. டெனிமில் நைலோன்லாம் இதே அணியணும். ஜேசியும் எப்படின்னா ஷோர்ட்ஸும் போடணும். கொஞ்சம் இதில் ஓட்டுறதுக்கு வாங்க. கொஞ்சம் எல்லாம் இப்போ வச்சுட்டு நான் உள்ளே போயிட்டு மீதியை தொடருவோம். இதில் நம்ம அது வந்தோடனே என்ன நீர் விளையாட்டு செய்கிறதுக்கு முதல்ல வந்து குளிச்சுட்டு தான் போகணும். அதுக்காக விட்டுருக்காங்க. இப்போ முழுகிட்டா இப்போ போகிறோம் எல்லாம் விளையாட்டுக்கு. நாங்கள் தான் விளையாட போகிறோம். தான் இப்போ அவங்க மேலே இருந்து தான் போகணும். இதில் கடை இருக்குது, அப்படியே சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் செய்து வச்சுருக்காங்க. அப்படியே போய் ஃபன் பண்ணுறோம். ஒரு வீடியோவை பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வந்தால் வாங்க. அப்படியெல்லாம் போய் கொண்டிருக்காங்க. எங்கடா போகிறது?
மேலே ஏறு.
ஆ இது ஆல்பமோ? ஆல்பம் இல்லையோ?
இது சின்ன பிள்ளை வந்து
அடே அது இதான் அங்க குதிக்கிறடா சரக்கு. அடே தண்ணி அடே முதல் ட்ரைனிங் இருக்கிறடா சின்ன லெவல்.
நடக்கிறது போய் எடுக்கிறாரு.
காசு அதுக்கு.
அதுங்க காசு.
இது வந்து இப்படி வந்து நிற்கும். இதுல
தண்ணியை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. இது வந்து விடுவாங்க.
இதுல இப்படி வந்து நிற்கும்.
எதுல?
இது இது இல்லையா?
இதுக்காண்ட விட போறோம்.
இது வேறு. படியெல்லாம் மேலே போட்டாங்க. இப்போ வாரதுக்கு தான் வெயிட்டிங். நாங்கள் கொஞ்சம் தானே மேலே போவோம். சின்ன பிள்ளையெல்லாம் வாராங்க.
இந்த தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுட்டான், இது வரப்போகுது. ரெடியா? இந்த போகிற இடம் படியால் நின்று போகிறாங்க.
போகவே இல்லைடா.
காலை வழியை அடிச்சு தூக்கி விட்டுரும்.
போய் நான் வெயிட் பண்ணு.
ஓகே, நீ எப்படிங்க? இப்போ அடுத்த விளையாட்டுக்கு இப்போ ரெடி ஆகி கொண்டிருக்கோம். இதெல்லாம் அடுத்த விளையாட்டு விளையாடுறது. இப்போ எல்லாம் படியால் எடுத்து கொண்டு வராங்க. அடுத்த விளையாட்டுக்கு போக போகிறோம். இந்த போய் கொண்டிருக்கோம். எல்லாம் போய்க்கோங்க. இதில் விளையாட்டு வேணும், இதில் விளையாட்டு. இப்போ போய் கொண்டிருக்கோம். எப்படி இருக்கா வேறு?
Amazing, amazing. Worth.
Wait wait, அவங்க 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 போயல, அவங்க போயல
அண்ணா போயில போறோம்.
கிடக்குறாங்கடா.
நிம்ம மாதிரி கிடக்கு அடிச்சா வந்து.
அடுத்து வாங்க. அந்த அங்கிள் பயத்துல மெதுவாக காலை தேய்ச்சி கொண்டே போறாரு.
அவர் பிளாக் பண்றாரு.
சரியா?
பஸ்ல போகலாம். உள்ள ரெண்டு பக்கத்தால உண்டு.
அப்புறம் வாடி ஆன்சர் ப்ரோ நான் போவா.
ஏய் காலை விடுறா.
ரெடியா?
ஓகே.
காலை தூக்குடா.
கொஞ்சம் கொஞ்சம் முன்ன தள்ளுங்க, முன்ன தள்ளுங்க கொஞ்சம். ஆ ஓகே. அங்கே அவங்க அடுத்ததுக்கு போட்டாங்க விளையாட.